மதிப்புரையாற்ற அனைவர் சார்பாக அழைக்கிறோம்.
பேசலாமா?
ஆ பேசுங்க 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 பேசுங்க.
ஹலோ. நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இணையவழி இணைப்பில் அனை இணைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாழ்வை வளப்படுத்தும் திருப்பதிகம் எனும் ஒரு புத்தகம், ஒரு நூலை நான் மதிப்புரை வழங்க எடுத்திருக்கிறேன். இதன் ஆசிரியர் வித்வான் சி குமரேச பிள்ளை அவர்கள். இந்த புத் புத்தகத்தை, இந்த நூலை நான் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு எழக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு இறைவனுடைய பாதங்களை சரணாகதி அடைவது, அது மட்டும்தான் இருக்க முடியும். இன்னும் ஒரு இதை சொல்லலாம், ஆஹ் வாழ்வினுடைய மனித வாழ்க்கையினுடைய ஆஹ் நோய் இல்லாத ஒரு வாழ்வு தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இல்லையா? அது இந்த வாழ்க்கை வந்து வளப்படுத்தக்கூடிய இந்த திருப்பதிகத்தை சி குமரேச பிள்ளை தொகுத்து தந்திருப்பது மிக சிறப்பாக இருக்கிறது. ஆஹ் நம் இன்பமாக வாழ்றதுக்கு தான் நாம வந்து ரொம்ப ஆசைப்படுறோம். ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பம் நிறைந்ததுதான். இதை வந்து இந்த காரணத்தை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய முன் வினை பயன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த வினையாகிய நம்ம நல்ல வினைகள் வந்து பெருகி தீய வினைகள் அகல கடவுள் வழிபாடுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்ப இந்த இன்பத்தை பெருக்கி நம்முடைய இன்பத்தை துன்பத்தை சுருக்குவதற்கு ஆஹ் வழிகாட்டியவர்கள் பன்னிரு திருமுறைகளை தந்த அந்த சான்றோர்கள் தான். அப்ப ஈசன் அருள் பெற்று இந்த சான்றோர்கள் பாடியவைதான் இந்த பன்னிரு திருமுறைகளும். ஆஹ் இதுல இதுல வந்து இது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதுல வந்து வேத ஆகம மந்திரங்களினுடைய சாரங்களை நாம இதுல பார்க்கலாம். சிவபெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக வேண்டி பன்னிரு திருமுறைகள் வழியாக இந்த சான்றோர்கள் பாடியிருக்கக்கூடிய இந்த பன்னிரு திருமுறையிலிருந்து சில பாடல்கள் மட்டும், ஒரு நாற்பத்தைந்து, குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நாற்பத்தைந்து பாடல்கள், பதிகங்கள். பதிகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பத்து பாடல்களினுடைய தொகுப்பு அப்படின்னு நாம சொல்ல முடியும். ஆஹ் முதல்ல வந்து இந்த இந்த வாழ்வை வளப்படுத்தக்கூடிய திருப்பதிகங்கள் திருப்பங்கள் இல்ல, திருப்பதிகங்கள். இதுல வந்து நாற்பத்தைந்து தல தலைப்புகள்ல முத்து போன்ற ஆஹ் பாடல்களை மட்டும், பதிகங்களை மட்டும் தெரிந்தெடுத்து கொடுத்திருக்காங்க. இன்னும் வந்து சில பாடல்களும் நல்ல நல்ல விதமான நிறைய பாடல்களும் கொடுத்திருக்காங்க. அப்படி மொத்தம் நாற்பத்தி ஐந்து தலைப்புகள் மட்டும் வருது. ஆஹ் அடுத்தபடியா நம்ம இதுல பார்க்கும்போது முதல்ல கடவுள் வழிபாட்டு பாடல்கள் வருது. விநாயகரை பத்தி ஒரு ஏழு பாடல் வருது. அதுக்கப்புறமா சிவபெருமானை பத்தி ஆஹ் சுந்தரர் மாணிக்க வாசகர் பாடிய வாழ்த்து பாடல்கள் இருக்கு. உமாதேவியார் பாடிய உமாதேவியாரை பத்தி பாடிய ஒரு பாடல், முருகனை பற்றிய பாடல். இவ்வாறு முதலில் வழிபாட்டு பாடல்கள் அமைந்திருக்கிறது. இதில் முதலாம் திருமுறை, ஒன்றாம் திருமுறையில் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதல் முதல் பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதிகத்தை நாம பாராயணம் செய்யறதுனால என்ன நன்மை அப்படின்னா, பழவினையால் வரும் வலிப்பு, வாதம் இவையெல்லாம் நமக்கு வந்து தீங்கும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஞான சம்பந்தர் வந்து சொல்றாரு. ஆஹ் அதுக்கு வந்து துணிவள திங்கள் துளங்கி விளங்க சுடற்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்ளையர் பாலிடம் சூழ சூழாரிடம் பலிதேர்வர் அணிவிளக்கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிரமத்துறைகின்ற மணிவளர்கண்டரோ மங்கையை வாட மயில் செய்வதோ இவர் மாண்பே என்னும் இந்த பதிகத்தை நாற்பத்தி ஓரு நாட்கள் நாம பாராயணம் செய்து வந்தோம்னா இந்த பழவினையால வரக்கூடிய வலிப்பு, நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரிப்பட்ட நோய்கள் நீங்கும். இதற்கு வந்து என்ன காரணம் அவர் சொல்றாரு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த மழ நாடு வந்து ஆஹ் ஆண்ட கொல்லி மழவன்னு சொல்லக்கூடிய அரசனுடைய மகளுக்கு வந்து வலிப்பு நோய் இருந்தது. அப்போ அவங்க வந்து துன்பப்பட, அந்த வலிப்பு நோயால் துன்பப்பட ஞான சம்பந்தனை அவர் வேண்டும் போது இந்த பதிகத்தை பாடி அந்த வலிப்பு நோயை நீக்கியதாக ஆஹ் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பாடல் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா, சனி கிரகத்தால் வரக்கூடிய எல்லா வித தோஷங்களும் போக்கி நலம் தரக்கூடிய நல்லாற்று பதிகத்தை கொடுத்திருக்காங்க. ஆஹ் நல்லாற்று பதிகம் திருநள்ளாறுல ஆஹ் பாடக்கூடிய பாடல். ஆஹ் போகமார்த்த பூன்முலையான் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளி சென்னல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. இந்த பதிகத்தை இவ்வாறு தொடங்கக்கூடிய இந்த பதிகத்தை நாம வந்து பாராயணம் செய்து வந்தோம்னு சொன்னா சனி கிரகத்தால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிரும் அப்படின்னு நம்புறாரு. இது இந்த பதிகத்தை இவர் பாடின போது ஆஹ் அனல்வாதம், அதாவது தீயில போடுவாங்க, அப்ப இந்த நூல் மட்டும் வேகாம வெளியில வந்தது. அனல்வாதத்துல இவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னு சொன்னா மூணாவதா இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள அந்த இறைவனை வந்து ஆஹ் நம்ம வந்து பாராயணம் அந்த பதிகத்தை பாடி நம்ம பாராயணம் பண்ணிட்டே இருப்போமே, ஆனா நமக்கு வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே ஆஹ் பெரிய ஆஹ் என்ன சொல்லுவாங்க, சு சூனை கண்ட அந்த பனி மாதிரி நமக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் அகன்று போயிரும் அப்படின்னு சொல்றாரு. மறையுடையாய் தோளுடையாய் வார்ச்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசிலல்லால் குறையுடையார் குற்றம் ஓரா கொள்கையினால் உகந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்க இருந்தோம்னு சொன்னா வீட்டுல இன்பம் பெருங்கி அமைதி மங்களம் இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நிறைய பேரு சொல்லியிருக்கக்கூடிய உண்மையான சம்பவங்கள். அதே போல வாழ்வில் நேர்ந்த குறைகள்லாம் நீங்கி நம்முடைய தொழில் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபம் பெருகி வர வருவதற்கு ஆஹ் தீரமே காசு நல்குவீர் மாசில் ஏசன் இல்லையே. இந்த பது இந்த பதிகத்தை நாம தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தோம்னு சொன்னா வழக்குல வெற்றி, விவசாயத்துல விவசாய விருத்தி, வியாபார பெருக்கம் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இது எப்ப பாடினது அப்படின்னு சொன்னா சம்பந்தரும் நாவுக்கரசரும் திருவீழிமிழலையில மிழலையில தங்கி இருக்கிறாங்க. அப்ப அந்த காலத்துல பஞ்சத்தை போக்க ரெண்டு பேரும் வந்து மிழலை பெருமானிடம் படிக்காசு பெற்று எல்லா மக்களுக்கும் அன்னதானம் செய்துட்டு இருக்காங்க. அந்த காசு குற்றமுடையதாக இருப்பதை அறிந்து குற்றம் நீங்க பாடிய பாடல் தான் இந்த வாசி தீரவேன்னு சொல்லக்கூடிய பாடல். அதே போல குழந்தை பெயர் வந்து இனிதாக நடைபெற ஆஹ் நன்றுடை யானை தீயதிலானை நரைவெள்ளேறு ஒன்றுடை யானை இந்த பதிகத்தை நாம பாடி பாடி வந்தோம்னு சொன்னா குழந்தை பேரு சுகப்பிரசவம் ஆகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது எப்படி அப்படின்னா திருச்சியில கோயில் கொண்டிருக்கக்கூடிய தாயுமானவரே அந்த ஒரு பெண், ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய பெண்ணின் தாயாக மருந்து முதலியன தாங்கி வந்து அந்த பெண்ணிற்கு சுகப்பிரசவம் பார்த்து சென்றதாக இந்த பாடல் வந்து நமக்கு தெரிவிக்கிறாப்ப. இந்த பதிகத்தை நாம பாடிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா என்னாகும், அந்த குழந்தை வந்து சுகப்பிரசவம் ஆகும். இதனால நிறைய பேர் இந்த பாட்டை வந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க, பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நாம வந்து நேரடியாவே காணக்கூடிய சில உண்மையான சம்பவங்கள். இதை போல நம்முடைய முன்வினையால வரக்கூடிய துன்பங்கள், நோய்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கு அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்ல வேர் உய்வினை நாடாதீர் குணமன்றோ. இந்த மாதிரி இந்த பாடலை வந்து சம்பந்தர் பாடும்போது அவர் வந்து செங்குன்றூர்ல தங்கி இருக்காரு. அந்த வேளையில அவருடைய அன்பர்கள் வந்து குளிர் காய்ச்சல் ஜுரத்தால் வந்து கஷ்டப்படுறாங்க. இந்த நேரத்துல இவங்க வந்து பெருமான் ஈசனிடம் சிவபெருமானிடம் வேண்ட அவர்களுக்கு வந்த நோய்கள் அவ்வாறே விலகி செல்கிறது. அடுத்ததாக வந்து என்ன சொல்றாருன்னா, மழை மழைக்காக வேண்டி பாடக்கூடிய மழை புராணம் அந்த பாடல் இருக்கு. இப்படி இந்த எல்லா பாட்டுக்குமே இந்த ஏழு பாடல்களை சொல்லியிருக்காரு, ஏழு பதிகங்களை சொல்லியிருக்காரு. இந்த ஏழு பதிகங்களையும் பாராயணம் செய்ய முடியாதவங்க திரு எழு கூற்றிருக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிகத்தை பாராயணம் செய்தாலே மேல இந்த பதிகத்தை பாடினாலே, சீர்காழி பெருமானை பாடி பாடினாலே போதும் நமக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக நமக்கு தீரும் அப்படிங்கிறது இவருடைய நம்பிக்கை. திரும்ப ஆண் பெண் எல்லாருமே மனம் போல வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படி அவங்க நினைக்கிறது உங்களுக்கு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொன்னா, தடையாய் சரண் எனுமால் விடையாயெனுமால் பெருப்பாவினுமால் மடையாய் சுவை மலரும் மருகல் உடையாய் இந்த இந்த பதிகத்தை எப்ப பாடுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆஹ் இந்த பதிகத்துல வந்து ஒரு வணிகன் வணிகனுடைய அந்த வணி ஒரு வணிக பெண் ஒரு அந்த அவனுடைய முறை முறை மாமன் மகனை வந்து விரும்புறாங்க. ரெண்டு பேரும் அவங்க வீட்டுல வந்து குடும்பத்துல வந்து இந்த திருமணத்துக்கு வந்து விருப்பம் தெரிவிக்கல. அதனால இவங்க என்ன சொல்றாங்க, வீட்டுல இருந்து வெளியில வராங்க. அப்ப திருமகள்னு அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு இருள் சூழ்ந்துருது. அப்ப அவங்க வந்து ஒரு மடத்துல வந்து அவங்க தராங்க தங்குறாங்க. அந்த நேரத்துல அந்த வணிகனை வந்து ஒரு பாம்பு தீண்டிருது. இந்த பெண்ணு வந்து இறங்கி இறைவன்கிட்ட வேண்டி அழுறா. அங்க வந்து சம்பந்த பெருமான் வரும்போது அவருடைய காதுல இந்த பெண்ணினுடைய அழு கேக்குது. அப்போ இந்த வணிகன் இந்த பாடலை அவர் பாடுறாரு. சம்பந்த பெருமான் இந்த பாடலை பாடும்போது அந்த வணிகன் வந்து ஆஹ் விஷம் நீங்கி உயிரோடு அவன் எழும்பி வாரான். ஆஹ் இதனால அத இந்த பதிகத்தை நாம பா பாடிட்டு வந்தா ஆணா இருந்தாலும் சரி இல்ல பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய மனம் போல அவங்க விரும்பிய அந்த பக்தியை வந்து கண்டிப்பா அவங்க அடையலாம். அடுத்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, குழந்தை செல்வம் பெறு பெறுவதற்காக வந்து பாராயணம் செய்யணும். இது இது என்ன என்ன நேரத்துல அப்படின்னா, இந்த தென்னார்காடு மாவட்டத்துல பெண்ணாகடம்னு சொல்லக்கூடிய ஊர்ல வந்து அச்சுத களப்பாளம்னு சொல்லக்கூடியவருக்கு வந்து நீண்ட நாளா குழந்தை இல்லை. அவர் வந்து இறைவன்கிட்ட வேண்டாரு. அப்ப வந்து இறைவன் கண்காட்டும் நுதலான கனல் கையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஞான சம்பந்தரது பதிகத்தை பாடும்போது அவருக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இது வே வேற யாரும் இல்ல, அந்த சிவஞான போதத்தை தந்த அந்த மெய்கண்ட தேவர் தான். இந்த பதிக நம்ம வந்து தினம்தோறும் ஓதி வந்தோம் அப்படின்னு சொன்னா அறிவுடைய குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதே மாதிரி அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, வெப்பத்தினால் உண்டாகும் நோய்களான சுரம், அம்மை இந்த மாதிரிப்பட்ட நோய்கள் நீங்குவதற்காக பாட வேண்டிய பதிகம் என்ன அப்படின்னு சொன்னா திருநீற்று பதிகம் தான். இந்த சம்பந்தர் வந்து ஒரு மடத்துல வந்து அடியார்கள் கூட இருக்கும் அந்த மடத்துக்கு வந்து சமணர்கள் தீ வச்சிடுறாங்க. ஒண்ணு இவர் என்ன நினை சொல்றாரு, பையனை சென்று பாண்டியனுக்கு ஆகுக அப்படி ஆணையிட்டாரு. அந்த தீக்கே ஆணையிட்டாரு. பாண்டியன் என்ன செய்யறான், இதனால நோயால வந்து இன்னல் பட்டுக்கிட்டே இருக்கிறான். இந்த நோயை வந்து சமணர்கள் எப்படி அவங்களால சரி செய்யவே முடியல.
இந்த பதிகம் வந்து பாடுறாரு. மந்திரமாவது நீரு வானவர் மேல் நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படும் நீரு மந்திரமாவது நீரு ஞத்தில் உள்ளது நீரு வெந்துயர் வாய்மை பங்கன் நீரு. இந்த பதிகத்தை பாடி அவர் வந்து திருநீறு பூசி விடும்போது அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நோய் எப்படி போறதுன்னே தெரியல, அப்படியே அந்த நோய்.
வாழ்வை வளப்படுத்தும்
இதை போல நவக்கிரகங்கள் முதலியவற்றால் வரக்கூடிய அந்த தீமைகள் அகல்வதற்கு என்ன பதிகம் அப்படின்னா, சம்பந்தர் நாவுக்கரசர் வந்து திருமறைக்காட்டுல தங்கி இருக்கிறாங்க.
வாழ்வை வளப்படுத்தும்
இந்த நேரையில் நேரத்துல மதுரை அரசி வந்து மங்கையர்க்கரசி என்ன சொல்றாங்கன்னா, ஞான சம்பந்தர் வந்து மதுரைக்கு வந்து அழைத்து வர வந்து ஆட்கள் அனுப்புறாங்க.
ஆகிய பத்தமிழ்.
உடனே நாவுக்கரசர் என்ன சொல்றாரு, இன்றைய கோள் நாளும் சரியில்லை சொல்றாரு. உடனே இவர் என்ன பாடுறாரு அப்படின்னா, தோழி மிக நல்ல வீணை தடவி திங்கள் முடிமே அணிந்து என் உளமே புகுந்தால் ஞாயிறு செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ஆசது நல்ல நல்ல அவை நல்ல நல்ல யார் அவர்க்கு மிகவே. இந்த பதிகத்தை பாடுறாரு. இவர் இந்த பதிகம் பாடி அவருக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையும் தீருது. அங்க வந்து சமணர்கள் வாதத்துல வந்து இந்த இறைவன்கிட்ட இதை பாடு பாடும்போதே இவருக்கு எல்லாமே மங்களகரம் எல்லா வேலையும் முடியுது. மக்கள்கிட்ட அதிலும் வெற்றி பெறாரு, எல்லாமே நல்லபடியாக. தீமை வந்தாலும் தீமைகள் எல்லாம் விலகி நல்லபடியாக வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்து அந்த குறி பாடல்களை வந்து குறிப்பா சொல்றாரு. அப்ப இந்த இந்த பாடல்கள்லாம் கண்டிப்பா நல்ல நல்ல பலன்களை தருது. அதே மாதிரி இடரினும் தளரினும் என தொடரினும் உனக்கள் தொழுகேன் கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை நில் அடக்கிய வேதியனே இதுவையாளுமாறு ஈவது எமக்கில்லையே அதுவோ உனது அதாவது தந்தையாக வேண்டி ஆவடுதுறையில் உறையக்கூடிய இறைவனிடம் வந்து இவர் வேண்டாரு. இந்த பக்கத்தை பாடி வேண்டாரு. இறைவனும் ஆயிரம் பொற்காசுகளையும் ஒரு உலகா கிளியையும் பலிபீடத்துல வைக்கிறார் இவருக்காக வேண்டி. இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்து வந்தோம்னு சொன்னா கண்டிப்பா வறுமை இல்லாம நம்ம வளமோடு என்ன செய்யலாம், வாழ்க்கை வாழலாம். பாட்டுல நமக்கு அது போக ஆன்மா கடை தேறும் பொருட்டு வாழ்க்கையில கிடைக்கணும். இதுக்காக வேண்டி நம்ம பாடக்கூடிய பாடல் என்ன அப்படின்னு சொன்னா, பதிகம் என்ன அப்படின்னு சொன்னா, துஞ்சலும் துஞ்சல்லா தோல்வின் இந்த பாடல் இந்த பதிகத்தை நாம பாடிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து சிவபுண்ணியம் நம்முடைய வாழ்க்கையில பெருகும், ரத்த அழுத்தம் நீங்கி வந்து வாழ்நாள் நீடி மனக்கவலைகள் வந்து அழியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்ததாக நல்ல ஒலி அலைகள், அதாவது மங்களகரமான அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த நல்ல ஒலி அலைகள் பற்றி மங்களம் பெருகுவதற்கு வீட்டுல திருமணம், மணிவிழா, இந்த மாதிரிப்பட்ட நல்ல சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிகம் இருக்கு. அதே போல மனக்கவலைகள் நமக்கு மனிதன் அப்படின்னாலே அவனுக்கு கண்டிப்பா மனக்கவலைகள் இருக்கதான் செய்யும். இந்த மனக்கவலைகள் பிறவாநிலை எய்தணும் அப்படின்னு காதலாகி கசிந்த கண்ணீர் ஓதுவார்தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்த்துள்ளாவது நாதன் நாமம் சிவாயவே. அப்படி இந்த மாதிரி பாடி, அதாவது இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்துட்டு இருந்தோம்னு சொன்னா நம்ம வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பதிய புண்ணியம் பெருகி உயிர்க்கு உறுதி ஏற்படும். அதாவது இனி பிறவா நிலை நமக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் வந்து முற்பிறப்பு வினைகள் நீங்கி அஹ் நமக்கு உடலுறுப்பில் ஏற்பட்ட குறைபாடுகள் இதெல்லாம் ஆஹ் குணம் பெறணும். இதுக்கும் வந்து நமக்கு தனியாக பதிகங்கள் இருக்கு. ஆஹ் வீங்கு வினை கண்ணின்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் இருக்கு. அதே மாதிரி மேற்கொண்ட நாம வந்து ஒரு வேலை தொடங்கிட்டோம், அது சீக்கிரமா அந்த வேலை வந்து நமக்கு இதுக்காக வேண்டி ஆஹ் ஒரு இதுக்கும் வந்து பாடல் இருக்கு, பதிகம் இருக்கு. அது திரு ஆலவாயில வந்து வந்து வாதிடும் போது சம்பந்த பெருமான் சொக்கேசன் கிட்ட, அதாவது சிவபெருமான் கிட்ட வேண்டாரு. அதுக்காக வேண்டி ஒரு பதிகம் பாடுறாரு. வேத வேள்வி சிந்தனை செய்தல் ஆதலி யமனொரு தேரரை வாதிழிக்க திருவுள்ளமை ஆதி மாதுடனாகிய பரமணி ஞானம் ஆயில் இப்படி பதிகத்தை பாடியே சம்பந்தர் அனல் புனல்வாதத்தில் வென்றார். நான்கு முறையில திருநாவுக்கரசருக்கு வந்து தீராத வயிற்று வரும் பொழுது ஆஹ் அதாவது அவர் வந்து சமணராக மாறிட்டாரு. சைவத்திலிருந்து சமணராக மாறும்போது தன்னுடைய தமக்கை திலகவதியார் அவருக்கு திருநீர் அணிந்து இப்போ வீரட்டானத்துறை அம்மா அம்மானை வணங்கி சொல்றாரு. அவரு அங்கிருந்து இந்த பதிகத்தை பாடுறாரு. தூச்சாயினவாறு விளக்கலீர் எடிக்கே இரவும் பகலும் பிரியாது வந்தும் தோற்றாவின் வயிற்றின் அகம்படியை ஆத்தேனடியேன் அதிகை கடில வீரட்டான அப்படிங்கிற பதிகம் பாடுறாரு. நனவு நிலையிலேயே நம்ம உடலுறுப்பு பயன்படுத்தி பிறவா நிலை பயனை அடையக்கூடிய பட்சமும் வந்து சொல்லிருக்காரு. அதுக்கப்புறமா சிவகதியை அளிக்கக்கூடிய நம சொல்றாரு. திருநாவ நம்முடைய திருநாவுக்கரசரை இந்த சமணர்கள் என்ன செய்யறாங்க, கல்லுல கட்டி கொண்டு போய் கடல்ல போய் போட்டுறாங்க. அவர் வந்து இந்த பதிகம் பாடுறாரு. சொற்றுணை சோதி.
வானவன் பொற்றுணை பொருந்தடி பொருந்த கை போற்றியோர் கடலில் பாய்ச்சினும் துணையாவது சிவாயமே. இந்த பதிகத்தை பாடி அவர் அழ கடல்ல தூக்கி போட்டவர் அழ கரைக்கு வந்து வராரு. இந்த பதிகத்தை நம்ம நீண்ட பயணம் முன்பு பின்பு எல்லாம் நம்ம பாராயணம்
அம்மா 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 நிறைவு பகுதிக்கு வாங்க.
பாராயணம் இந்த மாதிரி நிறைய பாம்பு நிறைய அவர் வந்து சொல்லியிருக்காரு. கடைசியில நம்ம பார்த்தோம்னா இன்னும் ஒண்ணு சொல்லி நான் முடிச்சிடுறேன். ரெண்டு விஷயங்கள் சொல்றேன். இந்த திருவையாற்றுல வந்து திருநாவுக்கரசர் வந்து இறைவனை இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப வந்து பேச்சாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமையாள் என்னை கொண்டாய் போற்றி இந்த இந்த மாதிரி இந்த பதிகத்தை அவர் பாடுறாரு. ஆஹ் எழும்பும்போது இறைவனுடைய தரிசனம் அவருக்கு கிடைக்குது. ஆஹ் திருத்தொண்டர் துறையில தில்லைவாழ் அந்தணர் அடியேன்னு சொல்லிட்டு இறைவனே வந்து எடுத்து பாடல் வரி எடுத்து கொடுக்க அதுல அந்த அடியார்கள் உடைய பெயர்கள் எல்லாம் அதுல வருது. ஈஸியா வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் கைவிட்டு போன பொருள் கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயம் வந்து ஒரு குறிப்பா வந்து சொல்லியிருக்கக்கூடிய சில பாடல்களாக இருக்குது. ஆஹ் அடுத்தது நம்ம வந்து ஊமையாக இருக்கக்கூடிய ஊமை திக்குவா இந்த மாதிரிப்பட்ட குழந்தைகள் வந்து நல்லா பேசுறதுக்காக வந்து, அதாவது மருத்துவர்களே கைவிட்டாலும் கைவிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாழல்னு சொல்லக்கூடிய அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் கேள்வி கேட்கறது மாதிரி சொல்றது மாதிரியும் அமையக்கூடிய பாடல் அது. பூசுவதும் வெந்நீரு பேசுவதும் திருவாயால் மறை போலும் நீடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் இவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழிலும். நிறைய குறிப்பா நம்ம பண்ணணும்னு சொன்னா நாற்பத்தி ஐந்து பதிகங்களை மட்டும் ஆஹ் குறிப்பிட்டு சொல்லி அதுக்கு என் அந்த தலத்தினுடைய பெயரையும் குறித்து எது காரணத்துக்காக வேண்டி நாம பதிகத்தை பாடினா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆசிரியர் வந்து ஆஹ் கருத்தையும் தொகுப்புரையும் வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காரு குமரேஸ்வரி பிள்ளை அவர்கள். அது மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. முடிவில் இளந்தமிழர் பேரவையும் திருவிதாங்கூர் நாகர்கோவில் நடத்துகின்ற இணையவழி புத்தக மதிப்புரை வழங்க வாய்ப்பளித்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள், நெஞ்சார்ந்த நன்றிகள் உரித்தாக விடை விடைபெறுகிறேன். நன்றி.
நம் வாழ்வை வளப்படுத்த நம் வாழ்வை வளப்படுத்த பல திருப்பங்களை உருவாக்க இறை சிந்தனையோடு நாம் வாழ வேண்டும் என்பதை பல பதிகங்கள் மூலம் பாடல்கள் மூலம் ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைத்த ஆஹ் உதவி பேராசிரியர் கா. ரெஜி அசோக் அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.